தாரவாக்குனே இந்த புள்ளைய கலங்க விடாத, கதற விடாத, இது தெய்வ புறப்புடா என்று சொல்லி 60 பிள்ளையும் தாரவாத்தேன் காசி விஸ்வநாதன். இந்த 60 பிள்ளையும் வந்த நேரம் அந்த மலையாளத்து பாமர மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குதுடா 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த 60 பிள்ளையும் ஓடி ஓடி விளையாண்டு வளரும் கலை. அங்கே முப்போகம் விளைஞ்ச மலையாள நாடு, அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் சாகுது, மக்களுக்கு சோத்துக்கு வழி இல்லடா. அப்ப மலையாளத்தரசே பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து பஞ்சத்துக்கான மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டில கோடாங்கி இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மறைச்சு கட்டி ஒரு மாலு பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டில மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தார வாத்து கொடுத்த 60 பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கரும்புடா, இவன் ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா. இந்த கரும்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரும் என்று சொல்லி பாக்கு மரம் பொழந்தே ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி நாட்டை விட்டு கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. அங்க கரை புரண்டு ஓடுதும் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி மருதுடா தன்னை தனியா ஒத்தையில.
நான் தமிழ்நாட்டில் போய் நான் எந்த ததையில உட்கார, நான் எந்த மக்களை காக்க? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களும் 18 மந்திரவாதியும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இறங்குற கருப்பெம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாட்ட. பாட்டங்க சொன்ன வாக்கு இந்த கொசூர் கிராமத்துல மங்கிருச்சா. என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் அருவா கணக்குதா இல்ல உன் கச்சைய பேக்கரையா தின்னுருச்சா? நீ ரோஜாக்கார சாமி, இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உன் வீரத்தாரியனும். கொஞ்ச நேரம் கொசூர் கிராமத்துல உள்ள உன் தங்கச்சிய கூட்டிக்கிட்டு அந்த மலையாள நாடை விட்டு நீ வந்த நேரம் எங்க அண்ணன் இல்லாத இந்த மலையாள நாட்டுல நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம் என்று என் தீத்தாக்கர பொன்றாக்கு என் தாய மங்கள முத்து மாரி என் காளியத்தா உனக்கு தொட்டுச்சி ராக்காயின்னு பேரு வச்சு நீ வந்தது உண்மையானா கொஞ்ச நேரம் இந்த கொசூர் கிராமத்துல உள்ள இங்க இருக்கக்கூடிய இந்த குள்ளாயமனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில் இந்த மக்களை காக்குறது உண்மையானா நீ எந்திரி. கள்ளிச்சரி நல்ல கம்மாயாய், அட கள்ளிச்சரி நல்ல கம்மாயா. 600 வருஷம் என் முனியாண்டிக்கு அவனுக்கு உடமறந்தான் படுக்க. கொஞ்ச நிறைய ஐயனாரையும் என் நொண்டி சாமியும் என் பாண்டி முனியும் கூட்டிக்கிட்டு இந்த கொசூர் கிராமத்துல கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியாரோவா சாமி புடியாரோவா, சாஞ்சாடும் விச்சரோவா சாமி விச்சரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியாரோவா சாஞ்சாடும் விச்சரோவா சாமி விச்சரோவா.
ஏ தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியாரோவா சாமி புடியாரோவா, விளையாடும் விச்சரோவா கருப்பே விச்சரோவா.
ஏ வெள்ளி நல்ல புடியருவா பாண்டி புடியருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
இரும்பு நல்ல புடியருவா இழுத்தாடும் விச்சருவா சாமி விச்சருவா. டே கருப்பு வாடா.
ஏ இரும்பு நல்ல புடியருவா இழுத்தாடும் வீச்சருவா வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, ஆர்ப்பரிக்கும் உன்ன.